மாணவர்களாகிய நாங்கள் கிட்டத்தட்ட 15 நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து அறவழியிலே போராடி வருகிறோம், eelam விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காக. நம்மை போல் சக பயணியாய் இந்த பரந்துபட்ட உலகத்தில் நம் தொப்புள்கொடி உறவுகளான ஈழத்தமிழர்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற மனித நாகரிகத்தோடு வாழ்ந்து வந்தார்கள். அவர்களை மனித நாகரிகத்திற்கும் அறிவிற்கும் ஒவ்வாத வகையில் மதம் பார்த்து, மொழி பார்த்து, நிறம் பார்த்து, கருத்து பேதம் கொண்டு அவர்களுடைய உணர்வை, உடலை கொன்று குவித்து எம் தாயை, தமக்கையை, சேயை காற்றோடு காற்றோடு காற்றாய் மண்ணோடு மண்ணாய் தீக்கிரையாக்கி செத்த பிணத்தையும் புணர்ந்து tamil இனத்தை திட்டமிட்டு ஒரு திட்டமிட்ட இனப்படுகொலை இலங்கையிலே நடைபெற்றிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அநீதியை கண்டு மாணவர்களாகிய நாங்கள் பொறுத்து கொண்டிருக்க மாட்டோம். மாணவர்களாகிய எங்களால் தொடங்கப்பட்ட இந்த உண்ணாவிரத போராட்டத்தை tamil திரையுலகினர் இன்றைக்கு அவர்கள் தொடர்கிறார்கள் என்ற வகையில் எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். அதே வேளையில் இந்த ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் சென்னையில் ஒரு நாள் என்று மாறிவிடாது. இந்த அற போராட்டம் eelam விடுதலை அடையும் வரை tamil திரையுலகினர் தொடருவார்கள் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். ஹோட்டல் ருவாண்டா என்கிற ஒரு திரைப்படம், ஹோட்டல் ருவாண்டா என்கிற திரைப்படம் ருவாண்டாவில் நடைபெற்ற ஒரு இனப்படுகொலையை சர்வதேச உலகிற்கு வெட்ட வெளிச்சமாக்கி காட்டியது. இதை போன்ற ஒரு கடமையை மாணவர்களாகிய ஒட்டுமொத்த tamil சமூகத்திற்கும் இருக்கிறது. திரைத்துறையினர் இன்றைக்கு தமிழர்களும் திரைத்துறையினரும் பிரிக்க முடியாத அளவிற்கு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நாளைக்கு தமிழகம் முழுக்க கல்லூரிகள் திறக்க இருக்கின்றது. ஆகவே மாணவர்களாகிய நாங்கள் சரியாக காலை 11லிருந்து 11:02 வரை, அதாவது 2 நிமிடங்கள் நாங்கள் எந்த வேளையில் இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் மௌனமாக அந்த இடத்தில் எழுந்து நிற்போம். அந்த 2 நிமிடங்கள் அங்கே தாய்க்கு முன்னால் என் தங்கைக்கு என்ன நடந்ததோ, என் அக்காவுக்கு முன்னால் என் தாய்க்கு என்ன நடந்ததோ, அங்கே பிஞ்சு குழந்தை செத்த பிணத்தின் மீது பால் அருந்தியதோ, அத்தனை காட்சிகளையும் நாங்கள் அமைதியாக மனதிலே நினைத்து பார்ப்போம். எங்களுடைய மௌனம் ஐநாவினுடைய காதுகளை, ஐநாவின் கண்களை தட்டி எழுப்பும் வரை இந்த மௌன புரட்சி தொடரும். இந்த மௌன புரட்சிக்கு tamil திரையுலகினர் அத்தனை பேருக்கும் நாங்கள் தனிப்பட்ட முறையிலே தனிப்பட்ட திரை கலைஞர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வகையிலே நாங்கள் வேண்டுகோள் விடுத்தோம். எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று அவர்களும் நாளை முதல் அந்த 2 நிமிடம் மௌன புரட்சியை ஏற்படுத்த போகிறோம் என்பதற்கு அவர்களும் தயாராகிவிட்டார்கள்.
புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்களும் அந்த 2 நிமிடம் மௌன புரட்சியிலே களமாட தயாராக இருக்கிறோம் என்று உறுதி அளித்திருக்கிறார்கள். eelam விடுதலை அடைவதற்காக பொது வாக்கெடுப்பு நடத்தும் வரை ஒட்டுமொத்த tamil சமூகமும் போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.